சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan திட்டத்தில் இதுவரை ரூபாய் இரண்டாயிரம் பெறாத விவசாயிகளுக்கு குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் வாழும் விவசாயிகளுக்கு அடிப்படை நிதி உதவி செய்யும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் பிரதம மந்திரி கௌரவ நிதி எனப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு மூன்று தவணைகளில் இரண்டாயிரம் வீதம் வழங்கப்பட்டு வருகின்றன. பத்தொன்பது தவணைகளில் ஏற்கனவே வழங்கப்பட்ட நிலையில் இன்னும் சில நாட்களில் இருபதாவது தவணை வழங்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் விடுபட்ட விவசாயிகளுக்கான முக்கிய அறிவிப்பு இன்று வந்துள்ளது. பிரதம மந்திரியின் கௌரவ நிதி, அதாவது pm kisan திட்டத்தின் கீழ் தகுதியுடைய அனைத்து விவசாயிகளும் விடுபடாமல் பயன்பெறும் வகையில் சிறப்பு முகாம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் மற்றும் துணை வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. விவசாயிகள் தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள வேளாண்மை விரிவாக்க மையங்கள், பொது சேவை மையங்கள் மற்றும் இந்திய அஞ்சல் கட்டண வங்கியினையும் அணுகி இத்திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம். இத்திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை நிதி வருகிற ஜூன் மாதம் விடுவிக்கப்பட உள்ள நிலையில் தகுதியுடைய விவசாயிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டு தங்களது நிலம் தொடர்பான ஆவணங்கள், வங்கி கணக்குடன் ஆதார் இணைப்பது, நில உடைமைகளை பதிவேற்றம் செய்து கொள்வது மற்றும் அனைத்து விதமான pm kisan தொடர்பான விவரங்களை சரி செய்து பயன்பெறலாம். மேலும் இத்திட்டத்தில் இதுவரை சேர்ந்து பயனடையாத விடுபட்ட தகுதியுள்ள விவசாயிகளும் ஏற்கனவே பதிவு செய்து பயன்பெற்று பல்வேறு காரணங்களால் தற்போது நிதி உதவி நிறுத்தப்பட்ட பயனாளிகளும் இந்த முகாமிற்கு வந்து பயனடையலாம். மேலும் இத்திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பயன்பெற்று வந்த விவசாயி மரணமடைந்திருந்தால் அவர்களது தகுதியுடைய வாரிசு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தங்களது பெயருக்கு இத்திட்டத்தில் புதியதாக பதிவு செய்து பயனடையலாம். இறந்த பயனாளிகளின் விவரங்களை சமர்ப்பிக்காமல் இறந்த பிறகும் தொடர்ந்து தவணை தொகை பெறப்பட்டு வருவது ஆய்வில் தெரிய வரும் பட்சத்தில் தவறுதலாக பெறப்பட்ட தொகை வாரிசுதாரர்களிடமிருந்து வசூலிக்கப்படும். எனவே இறந்த பயனாளியின் இறப்பு சான்றினை சமர்ப்பித்து அவர் பெற்று வரும் நிதியினை நிறுத்தவும் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து வாரிசுதாரர் புதிதாக பதிவு செய்து இத்திட்டத்தில் பயனடையவும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்நிலையில் pm kisan திட்டத்தில் பயன்பெறும் அனைத்து விவசாயிகளும் தங்களது நில உடைமையை பதிவு செய்தால்தான் ஜூன் மாதம் வழங்கப்பட உள்ள இருபதாவது தவணை நிதி பெற இயலும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.